என்னுடைய கணவருடைய திரைப்படத்துக்கு மட்டும்தான் இப்படி ரியாக்ட் பண்றாங்க. நடிகை jyothika சொல்லிருக்க விஷயம். நடிகை nayanthara இதுக்காக தான் ஃபீல் பண்ணி லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்தை வேண்டாம்னு சொல்லிட்டாங்களா? நடிகை jyothika சமீபத்துல தென்னிந்திய திரைப்படங்களை பத்தி பேசியிருந்த விஷயம் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. ஒரு இன்டர்வியூல தென்னிந்திய சினிமா ஆணாதிக்க சினிமானும் பெண்களை முதன்மைப்படுத்துற மாதிரியான கதைகள் தென்னிந்திய சினிமாவில ரொம்பவே குறைவுன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எப்பவும் பெண்களை டான்ஸ் ஆடவும் ஹீரோவை புகழ்ந்து பேசவும் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு அவங்க பேசியிருந்தாங்க. இந்த விஷயம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில நடிகை jyothika அவங்களுடைய கணவருக்கு நடக்கிற ஒரு விஷயத்தை பத்தி ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, எந்த நடிகருடைய திரைப்படம் வந்தாலுமே இது நல்லா இருக்கு இது நல்லா இல்லைன்னு பிரிச்சு சொல்லுவாங்க. ஆனா சூர்யா அவருடைய படம் வந்தா மட்டும்தான் ஒரு சீன் ரெண்டு சீன் நல்லா இல்லைன்னா கூட மொத்த படமுமே நல்லா இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அவர் போடுற ஹார்ட் ஒர்க்கை யாருமே பார்க்க மாட்றாங்க. இது சூர்யாவுக்கு மட்டும்தான் இண்டஸ்ட்ரியில நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிருக்காங்க. இப்படி jyothika சூர்யாவை மட்டும்தான் கார்னர் பண்ணி இதை போல பண்றாங்கன்னு சொல்லிருக்க விஷயம் சர்ச்சையை ஏற்படுத்திருக்கு. சமீபத்துல நடிகை nayanthara அவங்களுக்கு லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் வேண்டாம்னு ஒரு அறிக்கைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து நயன்தாராவுடைய பழைய இன்டர்வியூ வீடியோ ஒண்ணு இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. விஜய் அர்ச்சனா அவர்கள் லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லி அந்த இன்டர்வியூக்கு welcome பண்ணிருப்பாங்க. அதுக்கு nayanthara ஐயோ அப்படி சொல்லாதீங்க, அந்த மாதிரி என்ன கூப்பிட்டாலே மக்கள் என்ன திட்டுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கூட விஜய் அர்ச்சனா அவர்கள் ரியாக்ட் பண்ணிருப்பாங்க. எவன் அது திட்டுறான், யாரு திட்டுவா அவங்கள அப்படின்னு சொல்லி ரியாக்ட் பண்ணிருப்பாங்க. அப்பதான் nayanthara இந்த லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்தை பத்தி ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. எனக்கு எதனாலன்னு தெரியல, இன்னும் நான் அந்த இடத்துக்கு வரலையா, இல்ல ஒருவேளை ஒரு பொண்ணு அந்த இடத்துல இருக்கிறதுனால அவங்களால அதை ஏத்துக்க முடியலையா, இல்ல ஒரு வேளை ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு டேக் எதுக்குன்னு அவங்க நினைக்கிறாங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா என்னுடைய இலக்கு இது கிடையாது. எனக்கு நல்ல திரைப்படங்கள் நடிக்கணும், நல்ல திரைப்படங்களை நல்ல கதாபாத்திரங்களை தேர்வு செஞ்சு நடிக்கணும், இதெல்லாம் தான் என்னுடைய ஆசையா இருக்கு. லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம்ங்கிறது மக்கள் எனக்கு ஆசையா கொடுத்த ஒண்ணுன்னு பேசிருப்பாங்க. அதன் பிறகு மக்கள் இவங்கள அதிகமா திட்டினதுனாலயோ என்னமோ எனக்கு இந்த லேடி சூப்பர் ஸ்டார் பட்டமே வேண்டாம்னு nayanthara இப்போ அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா நியூஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.